Murasoli நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் அனைத்து துறைகளிலும் தமிழ்நாட்டை முன்னணி மாநிலமாக கொண்டு செலுத்தி வரும் திராவிட மாடல் ஆட்சியின் முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் முதலீடுகளிலும் முதல்வரே என்கிற பெருமையோடு அமெரிக்க பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று காலையில் தமிழ்நாடு திரும்புகிறார்கள். முதலீடுகளின் முதல்வரே வருக வருக என்று தமிழ்நாடு வரவேற்கிறது என முரசொலி நாளேடு வரவேற்பு தெரிவித்துள்ளது. தினம்தோறும் புதிய புதிய திட்டங்கள் தீட்டி தமிழ்நாட்டின் ஒவ்வொரு விடியலையும் மறக்க முடியாத விடியலாக மாற்றிக் கொண்டிருப்பவர் முதலமைச்சர் அவர்கள். வாக்களித்தவருக்கு மட்டுமல்ல, வாக்களித்து மறந்தவர்களுக்கும் சேர்த்து முதலமைச்சராக செயல்படுபவர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மனிதனின் கவலையையும் தீர்க்கும் அரசாக எனது அரசு இருக்கும் என்று சொல்லி செயல்பட்டு வருபவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதனால்தான் அவரது ஒவ்வொரு அசைவையும் அடுத்தடுத்த மாநிலங்கள் உன்னிப்பாக கவனித்து வருகின்றன என முரசொலி நாளேடு கூறியுள்ளது. வளர்ச்சி பாதையில் செல்லும் தமிழ்நாட்டை பின்பற்றி மற்ற மாநிலங்கள் தங்களை தகவமைத்துக் கொள்வதை பார்க்கிறோம். மற்ற மாநிலங்களில் இருந்து அமைச்சர்களும் அதிகாரிகளும் இங்கு வந்து திட்டப்பணிகளை பார்த்து செல்லும் காட்சிகளை கண்டு வருகிறோம். அந்த வகையில் தமிழ்நாட்டை முன்னேற்றும் இந்தியாவிற்கு முன்மாதிரியான ஆட்சியை கொடுத்து வருகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஒன்றிய அரசு கணிக்கும் அத்தனை வளர்ச்சி குறியீடுகளிலும் ஒரு சேர முன்னணி மாநிலமாக தமிழ்நாட்டை நிலைநிறுத்தி காட்டுவது என்பது சாதாரண செயல் அல்ல, அசாத்தியமானவர்களால் செய்யப்படும் மாபெரும் செயலாகும். அந்த வரிசையில் தொழில்துறை வளர்ச்சியானது இந்தியாவின் முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டை கொண்டு செலுத்திக் கொண்டிருக்கிறது என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. இந்த மூன்றாண்டு காலத்தில் மட்டும் இதுவரை எண்ணூற்று எழுபத்தி இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. இதன் மொத்த மதிப்பு ஒன்பது லட்சத்து தொன்னூற்று ஒன்பதாயிரத்து தொன்னூற்று மூன்று கோடி ரூபாய் ஆகும். இவற்றின் மூலமாக பதினெட்டு லட்சத்து எண்பத்து ஒன்பதாயிரத்து இருநூற்று முப்பத்து நான்கு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். இதில் இருநூற்று முப்பத்து நான்கு திட்டங்கள் உற்பத்தியை தொடங்கிவிட்டது. நான்கு லட்சத்து பதினான்காயிரத்து எழுநூற்று பதினேழு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துவிட்டது. மற்ற ஒப்பந்தங்களும் படிப்படியாக செயல்பாட்டுக்கு வரும் என்று முதலமைச்சர் உறுதியளித்துள்ளார். இதன் தொடர்ச்சியாகத்தான் அமெரிக்க பயணத்தை கடந்த மாதம் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி மேற்கொண்டார் முதலமைச்சர். உலக புகழ்பெற்ற இருபத்தி ஐந்து முன்னணி நிறுவனங்களோடு முதலமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதில் பத்தொன்பது நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கிறது. இதுவல்லவா மகத்தான சாதனை என முரசொலி நாளேடு பாராட்டு தெரிவித்துள்ளது. உலகின் புகழ்பெற்ற நிறுவனங்களை ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் என்று வகைப்படுத்துவார்கள். அதாவது உலகில் உள்ள ஐநூறு மிகப்பெரிய நிறுவனங்களின் தரவரிசை பட்டியல் அது. அதில் இருக்கும் பதினெட்டு நிறுவனங்களிடமிருந்து முதலீடுகளை ஈர்த்து வருகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சான் பிரான்சிஸ்கோ மற்றும் சிகாகோ நகரில் நடத்தப்பட்ட சந்திப்புகளின் பலனாக ஏழாயிரத்து அறுநூற்று பதினாறு கோடி ரூபாய் முதலீடு மற்றும் பதினோராயிரத்து ஐநூற்று பதினாறு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு என்ற வகையில் முதலமைச்சரின் சாதனை அமைந்துள்ளதாக முரசொலி நாளேடு பாராட்டு தெரிவித்துள்ளது. ஜாபில் நிறுவனம் திருச்சி மாவட்டத்திலும், இன்பிங்ஸ் ஹெல்த்கேர் நிறுவனம் மதுரை மாவட்டத்திலும், ஈல்ட் இன்ஜினியரிங் சிஸ்டம்ஸ் நிறுவனம் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் தங்கள் திட்டங்களை நிறுவ புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொண்டுள்ளது.
உலகின் முன்னணி நிறுவனங்களாக விளங்கும் Google, Microchip, PayPal, Nokia, Caterpillar, Applied Materials, Eaton Assurance, Rockwell போன்ற நிறுவனங்களுடனும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கூகுள் நிறுவனம் நான் முதல்வன் திட்டத்திற்கு உதவ இருக்கிறது. காலணி பொருட்கள் துறையில் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றான நைக் நிறுவனம் புகழ்பெற்ற நிறுவனங்களான ஆப்பிள், லிங்க்டின் ஆகிய நிறுவன அதிபர்களை தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை மேற்கொள்ள அழைப்பு விடுத்துள்ளார். ஆட்டோடெஸ்க் நிறுவனம் நமது சிறு குறு நிறுவன வளர்ச்சிக்கு உதவ உள்ளது. அந்த வகையில் உலக முதலீட்டாளர்கள் விரும்பும் மாநிலமாக தமிழ்நாடு உயர்ந்துள்ளது. உயர்த்தி காட்டிவிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. இத்தனை நிறுவனங்கள் வருகின்றன என்றால் இவை அனைத்தும் தமிழ்நாடு முதலமைச்சர் மீது நம்பிக்கை வைத்து வருகின்றன. முந்தைய ஆட்சியில் இங்கு தொழில் தொடங்க வந்தவர்கள் வந்த வேகத்தில் பக்கத்து மாநிலத்திற்கு போனார்கள். இப்போது பக்கத்து மாநிலத்தில் தொழில் தொடங்க நினைத்தவர்கள் தமிழ்நாட்டை நோக்கி வருகிறார்கள். அதுதான் இதிலிருந்து உணர வேண்டிய முதல் செய்தி. இந்நிறுவனங்களின் மூலமாக தமிழ்நாடு வளர்கிறது என்பது இரண்டாவது செய்தி. இந்நிறுவனங்களின் மூலமாக தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு பல்லாயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகள் உருவாக்கி தரப்படுகிறது என்பது மூன்றாவது செய்தி. திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற சொல்லில் இருக்கும் முன்னேற்றத்திற்கு எடுத்துக்காட்டாக திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே வருக வருக வருகவே என முரசொலி நாளேடு வரவேற்பு தெரிவித்துள்ளது.